பாருங்கள், அமெரிக்காவில் கடந்த வாரத்தில் சார்லி கிர்க்குங்கிற ஒரு 31 வயது வாலிபன் உலகத்தையே அசைத்தது அவருடைய மரணம். அமெரிக்கா பிரசிடென்ட்டுக்கு மிக மிக க்ளோஸான பர்சன். அவர் நினைச்சிருந்தா எப்படி வேணாலும் வாழலாம். அவரை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னொரு 10 இயர்ஸ் கூட அவர் இருந்திருப்பார்னா அடுத்த பிரசிடென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு கூட இவருக்கு இருக்கு. ஆனாலும் அவரை நீங்க பாத்தீங்கன்னா அவருக்கு எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ எல்லா இடத்துலயும் ஜீசஸ் சொல்லிட்டே இருந்தார். சான்ஸ் கிடைக்க அவ்வளவு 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 அவருக்கு, அவர் அவ்வளவு பாப்புலர் பர்சன், நேம் ஃபேம் எல்லாமே அவருக்கு இருக்கு. எல்லாம் இருந்தாலும் அவர் அப்பாவுக்கு ஊழியம், எத்தனை பரிகாசங்கள், நிந்தைகள், கடைசியில் அவரை சுட்டுக் கொல்ற அளவுக்கு மக்கள் அவர் மேல கோபத்துல இருக்கிறாங்கன்னா, அவர் கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். அதான் மூத்த, அதான் உனக்கு எல்லாம் கிடைக்குது இல்ல, நீ ஜோம் எல்லாம் கிடைச்சிட்டு இல்ல, அப்புறம் என்ன, அப்புறம் என்ன, உனக்கு என்ன குறை? இது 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 உங்களுக்கு புரியாது. இது அப்பா பிள்ளை, ஏன் அப்பாக்கு நான் செய்யறேன். ஹல்லேலூயா.